வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம கரூர் ரோட்டில், Erode Erode டிஸ்ட்ரிக்ட் karur road ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் விஐபி கார்டன் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்ட்டியே டைரெக்டாக சேலு. இது வியாபாரியோ இல்லை மற்ற எடை தரகர்களோ யாரும் இல்லை, பார்ட்டிக்கிட்டேருந்து டைரெக்டாக சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த சோளங்கப்பாளையம் பைபாஸ், இந்த பார்க்க இந்த வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த பைபாஸ்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு கட் ரோடு ஒரு கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே சைட் வந்துடுங்க. இதில் எதாவது தேவைப்படுறவங்க karur road லைனில் இருக்கிறவங்க, சோலாறு karur road லைனில் இருக்கிறவங்களுக்கு கம்மியான ரேட்டில் ஏதாவது ரெண்டு சைட்டு கிடச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்லா அற்புதமான இடம். விஐபி கார்டன் அப்படிங்கிற இடத்துல இரண்டு சைட்டு விலைக்கு வந்திருக்கு. சதுரடி ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க. நம்ம பேசி குறைக்கலாம், நெகோஷியபிள் கண்டிப்பாக வந்து குறைச்சி கொடுப்பாங்க. ரெண்டு சைட்டு சேராக தான் கொடுக்குறாங்க, ஒட்டுக்காக தான் கொடுக்குறாங்க. இது வந்து விஐபி கார்டன். ரெண்டு சைட்டுமே இருபது அடி தார் ரோடு பேஸில் முன்னாடியே வந்துடும் சைட்டு. இந்த சைட்டுகளுக்கு இந்த சைட்டு இப்போ ரெண்டு சைட்டு இருக்கிறதுக்கு பின்பக்கம் பின்பக்கமும் இருபது அடி ரோடு இருக்குது. இதுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பத்து வீடுக்கு மேலே வீடு கட்டி எல்லாம் குடியிருக்கிறாங்க. குடியிருக்கிற பகுதியாக ஆகிப்போச்சு இந்த இடம். வெறும் சைட்டு மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. பத்திர வீடு கட்டிக்கிட்டும் இருக்கிறாங்க. புதுசாக வீடு கட்டுமானமும் நடந்துகிட்டு இருக்குது. இது பார்ட்டிகிட்டு இருக்குது. ரெண்டு சைட் கொடுக்குறாங்க. ஒரு சைட்டு வந்து முப்பதுக்கு ஐம்பத்தொம்போது, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டரை சதுரடியில் ஒரு சைட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ச ஒன்று ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு சதுரடியில் ஒரு சைட்டும், மொத்தமாக ரெண்டு சைட் கொடுக்குறாங்க. இருபது அடி தார் ரோடு பேஸில் நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துல ஈரோட்டுக்கு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது அமைஞ்சிருக்குது. இது ஏதாவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ரெண்டும் சேர்த்து மூவாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது சதுரடி வருதுங்க. விலை வந்து குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் சேர்த்து ஷேராக கொடுக்கும்போது உங்களுக்கு அமௌண்ட் குறைச்சி கொடுப்பாங்க. பார்ட்டிக்கிட்ட தான் இருக்குது டேரெக்டாக, நீங்கள் டேரெக்டாக பேசலாம். இது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. இது ஆயிரரூவா சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாம். மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர், இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் சைட்டுங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் ஃப்ரீ டைமில் பார்த்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும். நன்றி, வணக்கம்.